ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அழித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏக ஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசீர்வாதத்தாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் இன்றைய தினம் 8/12/2019 ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் வீகா ஹோட்டலிலே ரகசிய சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியினை துவங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, எமதருமை பக்தர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற பாக்கியவான்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான காலை வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள், ரகசிய சித்தர் சிகிச்சை. ஒவ்வொரு மனிதனுக்குமே இரவு பொழுது நித்திரை தூங்கி காலை விழித்தீங்கனாலே அதுவே ஒரு நன்னாள் தான். ஆகக்கூடிய நாள் ஆகாத நாள் எல்லாம் நம்ம சித்தர்கள் மார்க்கத்தில் கிடையாது.
ஒவ்வொரு நாள் நீங்கள் இரவு தூங்கும் பொழுது தன்னிலையை மறந்து, அதாவது உங்களோட அறிவை மறந்து, உங்களது உணர்வை மறந்து ஒரு சமாதி நிலையில் தான் தூங்குறோம். அந்த சமாதி குறுகிய நேர சமாதியாக உள்ளது. கனவு வந்துடுது அதில். இந்த சமாதி ஒரு நிரந்தரமான டீப்பான சமாதியா இல்லை. அந்த சமாதியிலேயே போயாச்சுன்னா காலைல கண்ணு திறக்க முடியாது. அப்புறம் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு சொல்லி அனுப்பி முடிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா நாம் ஒவ்வொரு பொழுதுமே தூங்கும் பொழுது உங்களுக்கு சம்பவிப்பது சிறு மரணம். மரணத்தை நம்ம டெய்லி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு தருணத்திலையுமே மரணத்தை நம்ம நோக்கி வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வாழுகின்ற ஒவ்வொரு நொடியுமே மரணத்தை எதிர்நோக்கி கொண்டு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உணர்வு நம்மளுக்கு கிடையாது. யார் ஒருவருக்கு இந்த மரண உணர்வு வந்துடுச்சோ, ஒவ்வொரு நொடி பொழுதுல எந்த நொடி பொழுதுல வேணாலும் நமக்குள்ளார இயங்கிக்கிட்டு இருக்கிற ஹார்ட் நின்று போயிடும். எப்போ வேணாலும் லங்ஸ் செயலிழந்து போயிடும், எப்போ வேணாலும் சிறுநீரகம் பழுதாகி போயிடும் அப்படிங்கிற உணர்வு வந்துச்சோ அவனுக்கு தான் இந்த பய உணர்வுன்னு சொல்லுவோம். அப்படி அந்த உணர்வு வந்தாதான் அவன் ஆன்மீகத்தில் ஜெயிக்க முடியும். ரொம்ப சீர்கெட்டு போயிடுச்சு இந்த சமூகம். ஏன் தெரியுமா? மனிதன்ட்ட பய உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்திலே பயபக்திங்கிற வார்த்தை இருந்துச்சு. பயபக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பக்தி செலுத்துறோம்? யாருக்கு நம்ம யார் மீது பக்தி செலுத்துவோம்? இறைவன் மீது தான் பக்தி கொள்ள முடியும். இறைவன் மீது தான் பக்தி கொள்ள முடியும். அந்த இறைவன் மீது பக்தி கொள்ளும் போது ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம்? பயபக்திங்கிற வார்த்தையை. பயம் இருந்தால்தான் பக்தி நிலைக்கும். எந்த தருணத்துல உங்களுக்கு பயம் இல்லாம போச்சோ அங்க உங்களுக்கு பக்தி இருக்காது. நடிப்பீங்க, நாடகம் போடுவீங்க, அது மட்டும்தான் தெரியும். அப்ப பய உணர்வானது ஒவ்வொரு தருணத்திலையுமே நாம் இரவு படுக்க போகின்றோம். ஆனா கான்சியஸ்லியா நம்ம தூங்க போறோம்? படுத்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்புல வந்து துணி இருக்கா, துணி இல்லையா, போர்வை போத்திருக்கோமா, போத்தி இருக்கலையா, எந்த டைரக்ஷன்ல நம்ம படுக்கிறோம், எந்த டைரக்ஷன்ல இப்போ இருக்கோம், நைட்டு 12 மணிக்கு நம்ம எந்த டைரக்ஷன்ல இருப்போம்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உடம்புல நடக்கிற ஒரு விஷயம், டெய்லி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நைட்டு போய் படுக்க போறோம், ஒரு 10 மணிக்கு படுக்கிறோம். நான் 1 மணிக்கு நான் இந்த பொசிஷன்ல தாங்க நான் படுத்திருப்பேன். யாராச்சும் ஒருத்தவங்களால சொல்ல முடியுமா? உங்க உடம்பு, உங்க வாழ்க்கை, உங்க தூக்கம்? முடியாது.
ஏன் முடியாது? சிறு மரணத்தை நீங்கள் தழுவி விட்டீர்கள். உங்க அறிவு செத்து போச்சு அந்த இடத்துல. இன்னைக்கு உங்களுக்கு இப்ப அறிவு இருக்கு. உங்களோட துணி கொஞ்சம் விலகி இருந்தா உடனே உங்க சென்ஸ் சொல்லும், உன் துணி விலகி இருக்கு, மானம் இது மறைச்சுக்கோ. ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அழுக்கா இருந்தா இப்போ உங்க மனசு சொல்லும், உங்க அறிவு சொல்லும், அந்த ட்ரெஸ்ஸு அழுக்கா இருக்கு, இதோட நான் அந்த ப்ரோக்ராம் போக முடியாது, இந்த ஆஃபீஸ்க்கு போக முடியாது. ஏன்? அது மானம். அப்போ உங்களுக்கு அறிவு இருக்கு. நீங்க கண்ணு திறந்து நடமாட்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு அறிவு வேலை செய்யுது. பட் நீங்க தூங்கும் போது உங்களது அறிவு செத்து போகின்றது. அதன் காரணமாக உங்க உணர்வு செத்து போயிடுது. அறிவு இருந்தாதான் அறிவை கடந்து உணர்வு நிலையை பெற முடியும். அறிவு செத்து போறதுனால உணர்வு செத்து போகுது. தூக்கத்துல யாராச்சும் கையை வச்சா கூட பெருசா தெரியாது, ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதான் தெரியும். சில பேர் இருக்காங்க, நான் தூங்கிக்கிட்டே இருப்பேங்கய்யா, சின்ன இப்படி நாங்கன்னா எந்திரிச்சுப்பேன். நீங்க தூங்கவே இல்லை, உங்க உடம்புல வியாதி இருக்குன்னு அர்த்தம், உங்க மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குன்னு அர்த்தம். உடனே நீங்க தூங்காமல் தூங்குற சித்தர்கள் நிலைக்கு போயிட்டேன்னு மட்டும் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. மனுஷன் அப்படிதான், தனக்கு சாதகமான விஷயம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனே எனக்கும் இப்படிதான் நடக்குதுங்க, நான்லாம் அப்படியே கான்சியஸ்லேயே தூங்குவேன்டா. கான்சியஸ்ல நீ தூங்கவே முடியாது, கான்சியஸ்ல நீங்க தூங்கவே முடியாது, அன்கான்சியஸ்ல மட்டும்தான் நீங்க தூங்க முடியும். அது சிறு மரணம். அப்ப சித்தர்கள் என்ன சொல்றாங்க? தூங்காமல் தூங்குற நிலை. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டு எரித்ததற்கு பின்புதான் தூங்காமல் தூங்கும் சுகம் கிடைக்கும்னு பத்திரகிரி சொல்றாரு. தூங்காமல் தூங்கக்கூடிய தருணம் எப்ப கிடைக்குமா? ஆங்காரம் உள்ளடங்கணும், ஐம்புலன் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஐம்புலனை சுட்டு எரித்ததற்கு பின்பு, ஐம்புலனும் செத்ததற்கு அப்புறம்தான் தூங்காமல் தூங்கக்கூடிய சுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சுகம். வாழ்க்கையில எது சுகம்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடோ, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோ, நம்ம இருக்கிற வீடு வாசலோ, நம்ம பயன்படுத்துகிற எதுவுமே சுகம் கிடையாது. சுகம்னு நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கிற பொய். இந்த ஐம்புலன்கள் ஆங்காரம் உள்ளடங்கிய பின்பு, அகங்காரம்னா மனம்தான், மனம் ஒடுங்கிய பின்பு ஐம்புலன்களால் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். புலன் வழிதான் இந்த மனம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அடங்கிய பின்பு நாம் அனுபவிக்கக்கூடிய நிலைதான் சுகம், தூங்காமல் தூங்குற நிலை. அப்படி நாம் தூங்காமல் தூங்காத வரைக்கும் அந்த தூக்கத்துல கூட, தினசரி உங்களோட தூக்கத்துல கூட மரணமானது வந்துடும். மரணம் எப்படி வேணாலும் வரும். Unsecure life.
ஆன்மீகம் இதை தவிர்த்து வேற எதையுமே பேசலை. யாருக்குமே இந்த விஷயம் புரியவே மாட்டேங்குது. ஆன்மீகம்னாலே நீங்க உடனே கோயிலுக்கு போறது, தெய்வீக வழிபாடு பண்றது, மந்திர சாஸ்திரத்தை கத்துக்கிறது, தந்திர சாஸ்திரத்தை கத்துக்கிறது, ரசமணி செய்கிறேன், அஞ்சனம் செய்கிறேன், இப்படியே போயிட்டு இருக்கீங்க. இதுதான் ஆன்மீகம்னு நினைக்கிறீங்க. ஆன்மீகம்ங்கிறது உண்மை என்ன தெரியுமா? ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம். பிறப்பதற்கு முன்பு, இறந்த பின்பு நாம என்ன ஆக போறோம்? பிறந்துட்டோம், ரைட், இங்கே இருக்கோம், லைஃப் வாழ்றோம். இந்த உடம்பு நம்மளோடதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உடம்புகிட்ட போய் நீங்கள் சொல்லி பாருங்க, என் உடம்பே இதுக்கு மேலே எனக்கு வயசாகக்கூடாது, முடி நரைக்கக்கூடாது. உங்கள் முடி கூட உங்கள் பேச்சை கேட்காது. நீங்கள் மறைச்சி வேணால் மைய வேணால் தடவிக்கலாம், முடியல. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, உங்கள் முடி உங்கள் பேச்சை கேட்குதா? நரைக்காதன்னு சொல்லி பாருங்க. எத்தனையோ இடத்துல கிளாஸ் வேற நடத்துகிறாங்க. கண்ணை மூடி உட்காருங்க, இப்போ உங்களை தான் மனம் அடங்க போகுது, அடங்க போகுது, அடங்க போகுது, அடங்க போகுது, அடங்க போகுது. அப்புறம் அப்படியே இங்கே லைட் எரிய போகுது, லைட் எரிய போகுது. நான் அவங்க கிட்டலாம் பார்த்து ஒரே கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் கற்றுக் கொடுக்கறது தான் ஆன்மீக பயிற்சின்னா முதல்ல உடலை தவிர்த்து வேற எதுவும் ஆன்மீகம் கிடையாது. உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடலையும் வளர்க்கலாம், அதன் பின்பு உயிரையும் வளர்க்கலாம். இதுதான் சித்தர்கள் சொல்லும் ஆன்மீகம். அப்ப இந்த உடம்பு நாம சொல்றது கேக்குதா? முடி நரைக்காத, நரைக்காம இருக்கா? இல்லையே. அது இந்த மூலமான நாடி எங்க இருக்கு, அதுல முளைத்தெழுந்த கோரையை எப்படி காலமே எழுந்து எப்படி அதை வந்து நாலு கட்டை அறுக்கிறது, அது தெரிந்தால் பாலனாகி வாழலாம். பாலம்னா இளமை தோற்றம். யார் அடைஞ்சிருக்காங்க அந்த தோற்றத்தை? செவிவழி செய்தியாக ஹிமாச்சல் பாபாஜி 3000 வருஷமா இளமையுடன் ஒரே தேகத்துல இருக்கார். நம்புறோம், போட்டோ வச்சுக்கிறோம், வழிபாடு பண்றோம், இல்லைன்னு சொல்லலை. அதன் பின்பு இங்க யார் அந்த மாதிரி இளமையோட இருக்கா? நீங்க யார் யாரையோ சாமியார் சித்தங்கிறீங்க, என்னென்னமோ பேர் சொல்றீங்க. பைத்தியக்காரன்லாம் சாமியாருன்ட்டீங்க, சித்தன்னுட்டீங்க. சித்தன் இங்கு இருக்கும்போது பித்தன் என்று பிதற்றுகின்றீர். திருமூலர் சொல்றாரு, சித்தன் இங்கு இருக்கும்போது பித்தனெல்லாம் நீங்க சித்தன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சித்தர்கள்லாம் அப்படிலாம் தெரிய மாட்டாங்க. அவவேடம் பூண்டு அலைந்திங்கு தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலம்னு கேட்ட எந்த சித்தனோ ரோட்ல தெரிய மாட்டான். அப்படி ரோட்ல தெரிஞ்சா அவன் சித்தனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க ஏதோ ஒன்றை நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒன்றை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க சாமியாரா இருக்கலாம். நான் இங்கு போதிப்பது நம்முடைய சித்தர்கள் மார்க்கத்தை மட்டும் பத்தி தான்.
எண்ணற்ற மார்க்கம் இருக்குது. பக்தி மார்க்கம் இருக்குது, ஞான மார்க்கம் இருக்குது, அதில் யோக மார்க்கம் இருக்குது. அந்த யோகத்திற்குள்ளார போனீங்கன்னா 1 கோடி பாதைகள் இருக்குது யோகத்தில். ஞான மார்க்கத்துக்குள்ளார போனீங்கன்னா பல மார்க்கங்கள் இருக்குது. பக்தியில் போனீங்கன்னா பக்தியில் எண்ணற்ற வரையறை இருக்குது. ஆனால் நாம் இங்கு போதிப்பது, நாம் இங்கு பேசுவது சித்தர்களின் ராஜாங்க மார்க்கம். நல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. பிரச்சனையே என்னன்னா, அறிவியல்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அறிவியல்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதுக்குள்ளார பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, பயாலஜி. அந்த பயாலஜியும் பாட்னி சுவாலஜின்னு ரெண்டா இருக்கு. இப்போ காமனாக வந்து 10th standard வரைக்கும் நம்ம சயின்ஸில் பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிக்கிறோம். 11th 12th வரும்போது சூஸ் பண்ணுறோம் நம்மளோட படிப்பை. நம்மளுக்கு என்ன தேவை? சயின்ஸ் குரூப்பே எடுத்தோம்னா, பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்தோம்னா அதே சயின்ஸில் என்ன சொல்கிறோம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி தனித்தனி சப்ஜெக்ட் ஆகிடுது. ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தோம்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் இருக்கும். ஸோ ஒரு நீங்கள் படிக்கிற இந்த சமூகத்தோட வரையறையே ஆன்மீகம்தான். ஆன்மீகத்தோட வெளிப்பாடு தான் மனிதன் இப்படிலாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். இப்படி இப்படிலாம் இருக்குது. பிசிக்ஸ்னு இயற்பியல்னு ஒரு சப்ஜெக்ட், வேதியியல்னு ஒரு சப்ஜெக்ட், வேற ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு நம்ம படிக்கிற படிப்பே இப்படிதான் வரையறையில் இருக்கு. அப்ப பிசிக்ஸ் வந்து ஒருத்தன் பிஎஸ்சி பிசிக்ஸ் எடுத்து படிக்கிறான்னு வச்சுப்போம், அப்புறம் எம்எஸ்சி பிசிக்ஸ், அப்புறம் பிஹெச்டி, எம்ஃபில் ஆர் பிஹெச்டி. அவன் பிசிக்ஸில் அவன் ஜீனியஸ், அவனும் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் தான். ஒருத்தன் கெமிஸ்ட்ரியில் எடுத்து படிக்கிறான்னு வச்சுக்கிங்களேன், கெமிஸ்ட்ரியும் சயின்ஸு தான், பொதுவாக சொன்னோன்னா அதுவும் சயின்ஸு தான். அதுலேயும் அவன் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாம், எம்எஸ்சி படிக்கலாம், எம்ஃபில் படிக்கலாம், பிஹெச்டி படிக்கலாம். அவனும் அதில் ஒரு சயின்டிஸ்ட், வேதியியல் சயின்டிஸ்ட். ஆனால் அவனுக்கு பேரும் சயின்டிஸ்ட். அப்படித்தான் இறைவன் என்பவர் வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி, அளப்பெரிய சக்தி. அந்த இறை சக்தியை நாம் எந்த மார்க்கத்தில் போய் அடையலாம். எந்த மார்க்கத்திற்கும் எந்த மார்க்கமும் வந்து குறைவானதோ கூட குறைச்சலாம் ஒன்றுமே கிடையாது. பக்தியில போன 63 நாயன்மார்களும் அடைஞ்சிருக்காங்க, 12 ஆழ்வார்களும் அதே இறைவனை தான் அடைஞ்சாங்க. அவங்க சொல்ற நாம ரூபம் வேற. நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய ஒழுக்க முறைகளை ஃபாலோ பண்ணி தொழுகிறவன் ஹஜ்ஜி யாத்திரை, ஒரிஜினல் ஹஜ்ஜி யாத்திரை அடையும் போது அவனும் அந்த இறைவனை தான் அடைய போறான். ஜீசஸ் கிறிஸ்து சொன்ன இதோ என் சதை இதை உண்ணுங்கள், இதோ என் ரத்தம் இதை பருகுங்களோட சூட்சமம் எவனுக்கு தெரியுதோ அவன் உண்மையாக இயேசு கிறிஸ்துவின் சதையை உண்ணும் போதும் ரத்தத்தை பருகும் போதும் அவன் அடைய போவதும் அதே இறைநிலை தான். புத்தர் தம்ம பேருரையில சொல்லி முழுக்க முழுக்க அவேர்னஸ் கான்சியஸ்லவே போங்கன்னு அவர் சொன்ன மார்க்கத்தில் போனாலும் அதே இறைவனை தான் அடைய போறோம்.
மகாவீரர் போதனையை ஃபாலோ பண்ணாலும் நீங்கள் அங்கே தான் அடைய போறீங்க. குருநானக்கோட போதனையை ஃபாலோ பண்ணாலும் நீங்கள் அங்கே தான் அடைய போறீங்க. இருக்கிறது ஒரே இறைவன் தான்.